ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11th accountancy பாடம் 10 தேய்மான கணக்கிடல். அதில் பயிற்சி கணக்கு 7. கீழ்கண்ட விவரங்களை கொண்டு நேர்கோட்டு முறையில் 2 ஆண்டுகளுக்கு குறிப்பேட்டு பதிவுகள் மற்றும் இயந்திர கணக்கு தயாரிக்கவும். இயந்திரம் வாங்கிய நாள் 1/1/2016. இயந்திரத்தின் விலை 36,000. வண்டி கட்டணம் 2,500. நிறுவுதல் செலவு 1,500. இயந்திரத்தின் வாழ்நாள் 5 ஆண்டுகள். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நேர்கோட்டு முறையில் 2 ஆண்டுகளுக்கு குறிப்பேட்டு பதிவும் மற்றும் இயந்திர கணக்கும் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. எந்த தேதியில் வாங்கியிருக்காங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க, என்னென்ன செலவு செஞ்சுருக்காங்க, அதோட வாழ்நாள் 5 வருஷம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ அதோட தீர்வில் போய் எப்படின்னு பார்ப்போம். இப்போ இயந்திரத்தோட விலை 36,000, வண்டி கட்டணம் 2,500, நிறுவுதல் செலவு 1,500, ஆண்டுகள் 5. நம்ம ஃபார்முலா தேய்மான தொகை கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா போடுவோம்? சொத்தின் அடக்க விலை மைனஸ் இறுதி மதிப்பு டிவைடட் பயனளிப்பு காலம். இது மாதிரி ஷார்ட்டாகவும் இறுதி மதிப்பு பயனளிப்பு காலம் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாகவும் எழுதிக்கலாம். இப்போ சொத்தின் அடக்க விலை என்னென்ன அடங்கும்? இயந்திரத்தோட விலை, அதை கொண்டுட்டு வந்த வண்டி கட்டணம், அதை நிறுவுவதற்கான செலவு, இது மூணையும் கூட்டினோம்னா 40,000. அதோட ஆண்டுகள் வந்து 5. 5ஆல் நான் அடித்தோம்னா 8 5 40, 8,000 ரூபா. இப்போ நம்ம தேய்மான தொகையை கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கேட்டது குறிப்பேட்டு பதிவும் இயந்திர கணக்கும். இப்போ குறிப்பேட்டு பதிவுகள். இப்போ குறிப்பேட்டு பதிவுகள் வந்து நாள், விவரம், பற்று, வரவு போட்டாச்சு. இப்போ இயந்திரம் எப்போ வாங்கினாங்க நம்ம பார்த்தோம், 1/1/2016. இப்போ இயந்திர கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. இப்போ இயந்திரம் வாங்கியது குறிப்பு என்ன எழுதணும்? இயந்திரம் வாங்கியது. அப்போ எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க? 36,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்தது வாங்கினத்துக்காக போட்டுட்டோம். இதே தான் வண்டி கட்டணம் செலவுக்கும் நிறுவுதல் செலவு ரெண்டுக்கும் வந்து இதே தான் வரும். இயந்திர கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. ஏற்கனவே நம்ம விதி படிச்சிருப்போம், கணக்கு விதி. உள்ளே வர்றதை பற்று வைக்கணும் அப்படின்னா, அப்புறம் இயந்திரங்கிறத நம்ம வாங்கியிருக்கோம், அது இயந்திரம் உள்ளே வர்றதுனால அது பற்று. ரைட்டா? இப்போ வந்து அடுத்தது தேய்மான தொகையை கணக்கிடணும். வாங்கினதை போட்டாச்சு. வாங்கினதுக்கப்புறம் எவ்வளோ தேய்மான தொகை, இது ரெண்டையும் கூட்டினா 4,000. அந்த 4,000 தான் இங்கே போட்டிருக்கோம். இப்போ தேய்மான தொகை எவ்வளோ கணக்கிட்டிருக்கோம்? 8,000. அப்போ தேய்மான கணக்கு பற்று, இயந்திர கணக்கு வரவு.
8,000. இப்போ இந்த தேய்மான தொகையை நம்ம என்ன செய்கிறோம்? லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல். அப்போ லாப நட்ட கணக்கு பற்று, தேய்மான கணக்கு வரவு, அது 8,000. 2 வருஷத்துக்கு போட சொல்லியிருக்காங்களா? மொதல் வருஷத்துக்கு நம்ம போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது வருஷத்தில் எந்த ஒரு இயந்திரமும் அவங்க வாங்கலை. அதனால தேய்மான தொகையும் லாப நட்ட கணக்கும் போடுறோம். நேர்கோட்டு முறையில் தான் அவங்க கேட்டிருக்கிறதுனால அந்த தேய்மான தொகை அப்படிங்கிறது மாறாது, ஒரே அமௌண்ட்டு தான் வரும். அப்போ ரெண்டாவது வருஷம் 31/12/2017 தேய்மான கணக்கு பற்று, எந்திர கணக்கு வரவு. இப்போ ரெண்டாவது வருஷத்துக்கான தேய்மான தொகையை கணக்கிட்டாச்சு. நேர்கோட்டு முறை அப்படிங்கிறதுனால தேய்மான தொகை என்ன அமௌண்ட்டோ அதே தான் 8,000 வரும். அடுத்தது லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல். ரெண்டாவது வருஷத்தோட லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல். லாப நட்ட கணக்கு பற்று, தேய்மான கணக்கு வரவு. தேய்மான தொகையை லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுதல் 8,000 8,000. இப்போ நம்ம குறிப்பேடு போட்டாச்சு. அடுத்தது இயந்திர கணக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இயந்திர கணக்குக்கு நாள், விவரம், தொகை, தொகை, நாள், விவரம், தொகை, தொகை. அந்த சிம்பிள் போட்டாலும் சரி, தொகைன்னு எழுதினாலும் சரி, ரைட்டா? இப்போ இயந்திர கணக்கு நம்ம வந்து குறிப்பேட்டில் எதெல்லாம் இயந்திர கணக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம என்ன செஞ்சுருப்போம்? இயந்திர கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவுன்னு நம்மளுக்கு 2 என்ட்ரி வந்திருக்கும். அதாவது நிறுவுதலும் வண்டி கட்டண செலவு அது வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு இயந்திரம் வாங்கினது எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்? 36,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அப்போ இயந்திர கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. இப்போ இயந்திர கணக்கு பற்றில் இருக்கிறதுனால வங்கி கணக்கை வந்து பற்றில் போகிறோம். வங்கி கணக்கு 36,000. அதே தான் நிறுவுதலுக்கும் வண்டி கட்டணத்துக்கும் 1/1/2016 வங்கி கணக்கு 4,000. இப்போ தேய்மான தொகை 31/12/2016 என்ன கண்டுபிடிச்சோம்? 8,000 கண்டுபிடிச்சோம். அது தேய்மான கணக்கு. தேய்மான கணக்கு பற்று, எந்திர கணக்கு வரவுன்னு இருக்குது. அப்போ எந்திர கணக்கு வரவுல இருக்கிறதுனால தேய்மான கணக்கை வரவுல போட்டு அந்த தேய்மான தொகை 8,000 எழுதணும். அடுத்தது எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா இந்த 36 40ஐயும் கூட்டுனா 40,000. அப்போ இங்கே 8,000 தான் இருக்குது. இந்த 40,000 8,000 கழிச்சா பேலன்ஸ் வர்றது 32,000. அது 31/12/2016 அன்று இருப்பு கீழே இறக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருப்போம். இப்போ இது வந்து இந்த வருஷத்தோட முடிவு, அடுத்த வருஷத்துக்கான ஆரம்பம். இப்போ 31/12/2016 முடிஞ்சிருச்சா? அடுத்தது 1/1/2017 ஆரம்பிக்குது. அப்போ இருப்பு கீழே கொண்டு வரப்பட்டது எவ்வளோ? இந்த 32,000. இப்போ மொதல் வருஷத்துக்கு முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது வருஷம் ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது வருஷம் முடிவில் நம்ம தேய்மான தொகை எவ்வளோ கண்டுபிடிச்சோன்னா நேர்கோட்டு முறைங்கிறதுனால அதே 8,000 தான் வந்துச்சு.
இப்போ இங்கே 8,000, இங்கே கூட்டினா 32,000. இப்போ 32,000த்தில் இந்த 8,000 கழிச்சா 24,000. அந்த வருஷத்தோட இருப்பு கீழே இறக்கப்பட்டது எவ்வளோ? 24,000. இந்த வருஷத்தோட முடிவு அடுத்த வருஷத்தோட தொடக்கம். அப்போ 1/1/2018 இருப்பு கீழே கொண்டு வரப்பட்டது எவ்வளோ அப்படின்னா 24,000. இப்போ இதில் கேட்டதில் நம்ம தேய்மான தொகை கண்டுபிடிச்சோம். குறிப்பேட்டு பதிவுகள் 2 வருஷத்துக்கு கண்டுபிடிச்சோம். அந்த குறிப்பேட்டு பதிவை வச்சு இயந்திர கணக்கும் நம்ம என்னது 2 வருஷத்துக்கு கண்டுபிடிச்சோம். நன்றி.